Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது மகாபெரியவா வந்து நிறைய நல்ல காரியங்களை சொல்லியிருக்கார். இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணணும், இந்த பித்ருக்களுக்கு இப்படி பண்ணணும், ஒரு ஒரு அன்னதானம் இந்த மாதிரி பண்ணணும், ஒரு ஒரு காரியத்தையும் ரொம்ப அழகாக அவர் எல்லாருக்குமே எடுத்து சொல்லியிருக்கார். நிறைய பேர் அதை புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணி அந்த பலனையும் நிறையா பேர் அனுபவிச்சிருக்கா. அதாவது அன்னதானத்தை பற்றி எப்போவுமே மகாபெரியவா ரொம்ப பிரத்யேகம் சொல்லுவா. அன்னதானம் பண்ணுறது அத்தனை ரத்த தானம் மற்ற தானங்களை விட மிக உயர்ந்தது அன்னதானம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு அவர் சொல்லியிருக்கார். நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு போயேன் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லுவார் அவர். ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் மகாபாரதம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் வந்துட்டு கர்ணன் அப்படிங்கிறவர், அவர் நம்ம முக்கியமான பாத்திரம், அவர் மறக்கவே முடியாது யாராலையும், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்துட்டு அவ்வளோ ஒரு கர்ணன் அப்படின்னாலே கொடைவள்ளலை பற்றி பேசினாலே கர்ணன் ஞாபகம் தான் வரும். தான தர்மம் அப்படின்னாலே கர்ணன் ஞாபகம் தான் வரும். நீ என்ன பெரிய கர்ணனா அப்படிம்பா. ஸோ அப்பேற்பட்ட ஒரு தான தர்மம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையே அவருடைய அகராதியிலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அப்பேற்பட்ட ஒரு மனிதர் அவர். மாமனிதர், தெய்வம் கூட சொல்லிக்கலாம். ஏன்னா அத்தனை கொடுத்து கொடுத்து இது பண்ணவர் இல்லையா. அவர் கடைசி நேரத்தில் அர்ஜுனன் வில்லை அம்பு விடும் பொழுது அவர் தர்ம தேவதை வந்து அப்படியே அத்தனை அம்புகளையும் மாலையாக தான் வாங்கி அவர் கழுத்தில் போட்டு போட்டு அவர் உயிரை காப்பாத்துறாவோ. அப்பதான் அர்ஜுனன் என்ன நான் விடுற அம்பு எல்லாமே மாலையாக போய் விழறதே அப்படின்ன உடனே தான் இவர் வந்துட்டு மகாவிஷ்ணு கிருஷ்ண பகவான் வந்துட்டு அவருடைய இது தானத்தை எல்லாத்தையும் தான் வாங்கிக்கிண்டு அவருக்கு இந்த மோட்சத்தை கொடுக்கிறார். விஸ்வரூப தரிசனத்தை பிரம்மாண்டமாக காமிக்கிறார் அவர். ஸோ அப்பேற்பட்ட கர்ணன் வந்துட்டு இறந்து போயிடுறார் இல்லையா. போனதுக்கு அப்புறம் மேலே போன உடனே அவனுக்கு பசி கண்டினியூஸாக பசி நிற்கவே இல்லை அவருக்கு. அப்போ வந்துட்டு அவர்கிட்ட கேட்குறார், நான் எத்தனை தான தர்மமும் பண்ணினேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி பசி மட்டும் எனக்கு நிற்கவே மாட்டேங்கிறது, என்னால் தாங்கிக்கவே முடியலையே அப்படிங்கிறார். அப்போ சொல்கிறா, உன்னுடைய வலது கை ஆள்காட்டி விரலை உன் வாயில் எடுத்து வச்சுக்கோ அப்படிங்கிறார். ஸோ அதே மாதிரி அந்த வாயில் எடுத்து அந்த விரலை வச்சிருந்த உடனேயே பசி அடங்கி போய்டுறது. என்ன நீ வந்துட்டு எல்லா தானமும் பண்ணின, ஆனால் அன்னதானம் மட்டும் நீ பண்ணலை, அதனால தான் உனக்கு இந்த பசி இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த விரலை என்னோட வாயில் வச்சிருந்த உடனே எனக்கு பசி எல்லாம் நீங்கி போயிடுத்த, இதுக்கு என்ன அர்த்தம், இந்த விரலுக்கு அப்படி என்ன அதீத சக்தி அப்படின்னு அவர் கேட்குறார் கர்ணன். அப்போ என்ன சொல்கிறாருனாக்கா, நீங்கள் வந்துட்டு இந்த மன்னன்லாம் நாட்டில் சுத்தி வருவார் இல்லையா, எங்கேயாவது தப்பு நடக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ரோந்து வருவார் பத்தி, அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு கூட்டம் ஒன்று வருது, நிறைய பேருக்கு சாப்பிடணுங்கிற மாதிரி. இங்கே எங்கேயாவது அன்னதானம் போடுறாளா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் கேட்குறா கொஞ்சம் பேர். அப்போ அவ சொன்னோட, இந்த பக்கம்தான் போடுறா அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்தை அவர் காமிக்கிறார். ஸோ அந்த பக்கத்தை அவர் காமிச்சதுனால அந்த விரலுக்கு அப்பேற்பட்ட சக்தி வந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஜஸ்ட்டு அப்படி காமிச்சதுனால அவளுடைய 15-20 பேர் வந்திருப்பாங்கன்னா அவளுடைய பசி அடங்கிடுத்து. ஸோ அத்தனை சக்தி இந்த அன்னதானத்திற்கு உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கோ. அப்படி இல்லை கோவிலில் ஏதாவது அன்னதானம் யாராவது வேண்டின்னு கொடுக்குறா இருந்தால் அவள்கிட்ட கேட்டால் அவளுக்கு காசை கொடுத்துருங்கோ. கண்டிப்பான முறையில் அந்த புண்ணியம் நமக்கு உண்டு. எல்லா தானங்களை விட நம்ம வந்துட்டு என்னதான் கோச்சுட்டாலும் அப்பாடா அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னு வயறு வாழ்த்துவோம் அப்படின்னு அவளை அறியாதக்கு அந்த வயறு வாழ்த்துமா. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுங்கோ. அன்னதானத்திற்கு யாராவது சொன்னால் அவளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணுங்கோ. கண்டிப்பான முறையில் உங்கள் குடும்பமே உங்கள் சந்ததியே தர்தரம் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்னா இருங்கோ. அரகர சங்கர ஜெய ஜெய.